குறுக்கே இருக்கே வந்துட போறாரு. போச்சு.
அவரு இந்த ஊர் மன்மதராசா இருந்திருப்பார் போல இருக்கு ஒரு காலத்துல. என்ன அவ்வளவு நக்கு இவ்வளவு நக்குன்றாரியா?
இருக்கட்டும். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், காலையில் பேசிக்கிறேன் அவரை.
ஆ சரி வெள்ளச்சாமி, நானூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா கொடுத்தாங்க.
சரி, அவ எம்பிட்டோட காசை கொடுத்தேன்? நானூற்றி எண்பத்தி அஞ்சு.
வெள்ளச்சாமி தப்பா நினைச்சிக்காதீங்க, என் நாக்கு கொஞ்சம் முன்ன நாக்குங்க.
ம் ஆ ஏன்
நான் தினமும் நாக்கு போடுவேன்.
ஓ கை விட்றா, உண்மையை ஒத்துக்கிட்டு இல்லை.
ஏங்க யோ, அட நாக்கில் சாரத்தை போடுவையா?
கேள்விப்பட்டேன் மணப்பாறையிலேயே நம்பர் ஒன்று நீதானாமே அக்கா பைய.
என்ன கேள்விப்பட்டீங்க? எதுக்கு அக்க பயிலா?
ஆ
யோ, அந்த விஷயம் தெரிஞ்சுதான் இவர் அவ்வளோ நக்கு அவ்வளோ நக்குன்னாரா?
ஆமாம் சொல்லிட்டேன் முன்னாடியே.
சரி என்ன பண்றது சொல்லிட்டேன்.
சரி, அந்த காசு எங்கே?
ஆ வெள்ளச்சாமி வாயின்னு ஓத்த ஓத்தமா ஓடியாந்தாங்க.
ம் ஓட்ட ஓட்டமாக உடியாந்தேன்.
எனக்கு நாக்கு கொஞ்சம் ஐயோ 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 கொலை ஐயோ கொலை ஐயோ கொலை என் கொலை என் கொலை என் ஈர கொலை ஆறுது வெள்ளச்சாமி.
ஓட்டா டேய் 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 இருடா. ஈரக்குலை எங்கே இருக்குடா?
நீங்க அடிச்சாரு புழுக்கள் இறங்கிருச்சுங்க.
இங்கே ஆட்டா.
வெள்ளச்சாமி என் ஈர கொலை ஆறுதுங்க.
அது கொலை இல்லடா, அது கொலை இல்லடா.
ஐயோ அம்மா
ஏய், அதுக்கு பேர் கொலை இல்ல இல்ல குஞ்சு.
நெஞ்சு
டேய் நீ வராதடான்ட்டேன்.
வெள்ளச்சாமி ஏங்க ஏன் நீ என்ன மட்டும் போட்டு குண்டி அடிச்சுக்கிட்டே இருக்க?
உங்கள்ட்ட நான் காசெல்லாம் கேட்கல. ஐயோ அப்படி அபச்சமா பேசாதடா, பின்னாடி அடிச்சேன்னு சொல்றா.
ஏங்க அது பேர் என்ன?
அதுக்கு பேர் என்ன?
குண்டித குன்றியா?
குன்றி. சரி, உங்கள்ட்ட அட்வான்ஸ் எல்லாம் கேட்கல.
ஆ சரி
எதுக்காக காசு வாங்குனீங்க?
எதுக்காக வாங்கணும்?
அட எதுக்குடா வாங்குனீங்க?
அட இருங்க வர, நீங்க அடிச்ச அடியில நம்ம மணப்பால வண்டியில ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி வச்சிருந்தேன்.
ஆ ம் சரி, இருக்குதா இல்லையா?
நீங்க அடிச்ச அடியில ஒரு குண்டு ஒரு துப்பாக்கி தாங்க இருக்கு.
இன்னொன்று
அதே சாரி
ஏ மாலை போட்டிருக்கேன், அவன் எடுத்திருக்க மாட்டேன்.
அண்ணே கறிவெட்டி இருந்தா
டேய் நேசமணி, கோவா இல்லைங்க நேசமணி பாருங்க வாயில போட்டுட்டு இருக்கேன்.
ஏய் கோபால்கிட்ட கேள்றா. டேய் விடுங்கடா,
டேய் இந்த அண்ணா
வேணடா தொக்கொடுத்தே மாட்டேன் வர்றியா?
இவன் இவன் தொக்க எடுத்து தான் வண்டியில படுத்துக்கிறது வரேன்.
விடுறா அவனை விடுறா. நண்பா டேய் ஒயிலாடுத்த போகிறோம்.
டேய் பூசாரிடா பூசாரிடா. ஆ காசெல்லாம் காலி,
அட்வான்ஸான கலை வசனம் பண்ணியே
மிச்ச காசு ஊர்ல இருக்கு. ஐயா ஊர்ல இருக்குல்ல.
ஏண்டா மீதி காசு ஊரில் இருக்குதா?
ஐயா வந்தாரு வந்தாரு. என்ன என்ன சொல்லுங்க?
நீ வாட்டில தூவி விட்டு போயிற, தும்மிக்கிட்டே கிடப்பாங்க, பாட மாட்டாங்க.
நண்பா ஒயிலாட்டம் ஆடணும், வாங்கடா வரிசைக்கு நம்ம ஆளுகளை கூப்பிடுறா.
ஆடணும். மரண அறிவிப்பு,
வாயில ரெக்காலமாக வந்துடுறேன்.
வருங்க வருங்க.
வருகை அறிவிப்பு.
வருகை அறிவிப்பு. இங்க மிருதங்க வாசிக்கும் நீ தள்ளி உன் பொசிஷனே சரியில்லை, உன்னை நம்பி பின்னாடி நிற்க மாட்டேன்.
ஏண்டா
இங்க ஆறு மணி கலையரசு டேய் சுருட்டு இருக்குதா வாங்கி குடி.
இங்க பெட்டி கடை வைத்திருக்கும்.
ஏண்டா ஐயா சுருட்டா வச்சிருக்காங்க.
அப்புறம் என்ன வச்சிருக்காரு?
அருமை சகோதரர் எம் இ அன்பழகன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு.
டேய் அதை பண்றா ஹார்மோனியமா?
ஹார்மோனியம்
ஆறு மோனியம் மோனியம்
ஹார்மோனியமா? சரி
ஆல்ரவுண்ட் மாஸ்டர் மிஸ்டர் ஐயோ கருவெட்டி தாள மாஸ்டர் முத்துக்குமார் வாங்க.
எங்கடா எல்லாம் மழுகிட்டாங்களாடா?
பாவ
சுத்தி அழகடா.
அன்பா
சாப்
சாப்பிட்றாங்களா?
எங்கடா அங்க இருக்கிறாங்களாடா?
எங்க ஆளகாடா?
கொட்டை
டேய் அட வாயில பண்ணி விட வாங்கடா.
டேய், இப்பதான் போயிட்டு இருக்கியா ஒருத்தன்?
எங்க
ஏதோ போறான் பாரு, கருவட்டி.
டேய் உங்களுக்கு சோறு திங்க நேர காலமே தெரியாதா?
டேய் கருவட்டி,
வாச்சா?
அப்பவே சொன்னேன், சோறு உள்ளே எடுத்துட்டு வராதீங்கனே, சோறு தீர்ந்துருச்சுன்னு சொல்லணேன்னு கேட்கல.
ஐயோ இப்பதானே குழம்பு ஊத்துறாரு.
டேய் போற ஒருத்தன் உட்கார்றான் வண்டியில.
டேய் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் வாங்கடா. அட வாடா.
ஏதாச்சும் பேசிக்கலப்பா.
இல்லை இல்லை ஆட்டத்துக்கு போனோம். ஆ தூங்குறவங்களாம் எந்திரிக்க, மாடு வரப்போகுது. ஆ அப்புறம் க கலவரம் ஆகும். என்னடா கம்பி சுத்தையில் அடுத்த சண்டை நடக்கும்.
ஆ அவன் செருப்பால் அடிச்சு போய்க்கிறான்டா ஒரு தேடி கழட்டிட்டு மாலை விட்டுருக்கண்டா.
என்ன சரவணன்
சரி சாப்பிட்டு சாப்பிட்டு வா. இப்போ என்ன பண்ண போறோம்னா
ம்
சொல்லு, என்ன பண்ணுவான்னு பாப்போம்.
என்ன பண்ணுவோம்
டைலாக் பூரா மறந்து வச்சாடா அன்னைக்கு பார்த்து பேச.
நண்பா? ஒயிலாட்டத்துக்காக அட்வான்ஸ் வாங்கினீங்க.
சரி
அட்வான்ஸ் வாங்கினாக்கா செலவு பண்ணிட்டீங்க. மீதி காசை வாங்கணும்னா ஆட்ட அதை ஏன்டா கூப்பிடுற?
எங்க பெரிய அது கிளம்பிருச்சு.
அது அவசர வேலைக்கு போய்கிட்டு இருக்குது.
ம்
மீதி காசை வாங்கணும்னா போய் ஆட்டத்தை ஆடணும்.
ஆமாம் டோக்கன் போடணும்.
சரியா?
ஆமாம்
என்னை கேட்காம நீ செலவு பண்ணி இல்லை.
ஆமாம் நாங்கள் தான் நாங்கள் தான்.
அட்வான்ஸ் வாங்கினது யாரு? செலவு பண்ணது யாரு? அப்போ நீங்களே போய் ஆடுங்கடா.
அண்ணே உன் காலை பிடிக்கிறீங்க வாப்பா.
டேய் நான் இந்த காலை பிடிக்கிறேன்டா.
ஐயோ
ஆ அண்ணே
ஆ வாங்க.
தோடியா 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 அமுக்காதையா தோடு வலிக்குதுயா.
பெரிய ராஜ பகதூர் இல்ல, இறங்கடா கீழே.
டேய் டேய் உள்ள நம்ம கவ குச்சி சிக்கிச்சுடா.
கவக்குச்சியா?
ஆ
உங்களை பாம்பு விடுங்கிறதுக்கு. டேய் அப்புறம் என்னை விட்டுட்டு மட்டும் எதுக்கடா நீங்கள் போறீங்க?
ஆ ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகமண்ணே, இந்த காதலை நீ பண்ணில்ல,
என்ன? ம் நான் ஒன்றும் பண்ணலை, நீ நல்லா இருப்ப. யூடியூப்பில் போட்டிருக்கேன், பேசாம இருறா, பேசாம இரு.
அது அதுக்கு தான் கேட்கணும் வா. அது ஏ எப்படிண்ணே இந்த கரெக்ட் பண்ணுறது எப்படிண்ணே?
இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை உனக்கு?
ஆ
உங்க உக்கா உங்க என்னடா வேலை?
போடு போடு அடி போடு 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 போடு.
போடு போட்டுரு போட்டு ஒரு போடு போடுறேன். போடுறா ஏ போடுறா ஏ போடுறா ஏ போடுறா போடுறா.
வெள்ளச்சாமி ஆடு சிக்கிருச்சு. ஆனா வட்டம் பண்ணக்கூடாது.
ஏன்டா அவன் மேல எம்பிட்டு காட்டா இருக்கிறீங்க?
இங்க விடு நான் போடுறேன். இழுத்து புடுறா புடுறா.
வெட்டா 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 வெட்டா.
அவனை அடிக்காடா, மாடு ஓட மாட்டேன். அப்புறம்
இப்படித்தானே நாங்க ஆடுவோம். நான் எங்க ஒரு வேட்டி
வலிக்காதா
ஐயோ ஏன்டா நீ நீ தான் தின்னுட்டு தானே வந்து அப்புறம் ஏன்டா அடிக்கிற?
நண்பா?
இங்க வாடா, இங்க வாடா.
மாலை ஓட்டுக்கடா ஒரு அண்ணனை அடிக்கிற
மாலை மாலை காப்பு தானே கட்டியிருக்க.
மாலை.
ஆத்தாளுக்கு தானே, ஆத்தாவை அடிக்கிறேன், உன்னை தானே அடிக்கிறேன்.
ஆமா
ஏ இதவே சொல்றேன் எப்படிடா?
சரி நண்பா. டேய் ஆடுறது போ வாங்கடா, நேரமாச்சுடா வாங்கடா.
அங்க ஒருத்தன் இப்பதான் முழுகிக்கிட்டு இருக்கேன் போறோம்.
சரி நீ சுத்திய போடு, நம்மளால பெட்டி கடைக்கார போடு.
அன்பழகன் இவன் எங்கிட்டா பாத்ரூம் போயிட்டானாடா.
வலிக்குதுடா.
ஓ பெட்டியில உட்காரா.
என்னடா எருமத்தோல் மாதிரி வச்சிருக்கிற கையா.
அவரு பாகல குறா.
உட்காருக்கடா ஆளு மாறி.
அரோஹரா
நேசமணி வாடா
வாடா, எல்லாம் நாடகக்காரன் வாடா. யூடியூப் எடுக்கிறேன், யூடியூப்
வாடா.
டேய் நாடகாரம் பத்து பேர் சப்ஜெக்ட் இருபது பேரு.
எடுக்கிறேன். Hello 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 hello. ஏ
நம்ம நாட ஏன்டா கத்துற
பாட்டு பாட போறேன்டா.
தம்பி?
ஆ
அவனை சுதிய போட சொல்ல மரியாதையெல்லாம் அடிச்சு போடுவேன்.
அது தெரிஞ்சா ஏன் அப்படி இருக்கிறாங்க? இங்க எல்லாமே அப்படித்தியா?
ஆ புடி புடி பாடு மாப்பிள்ள பாடு மாப்பிள்ள.
ஆ போட்டலாமா? ஹலோ.
துணி எங்கடா?
அவன் விட்ட பெட்டியும் தூக்கி வச்சு வாசிப்பான்டா, அது தெரியும் எனக்கு.
வாசிப்பேன்டா.
ஆஹா ஏ ஐயா உங்களுக்கு வந்து வந்து நாயகரே, நீயும் போயிடல மாட்டேன்.
எங்கடா நம்ம கம்பெனி ஆள் எங்க
ஆ ஐயா உங்களுக்கு கந்தனுக்கு முன் பிறந்த ஐயா கணபதிய முன்னடவா.
ஓசியம். என்ன மாப்பிள்ள
என்ன ஓ சிஎம் டாங்கடா.
நீ தானடா பாடின?
சரி அந்த இது வேணாம், நீயே இன்னைக்கு போனே
நம்ம எங்க போறோம்?
ஒயிலாட்டத்துக்கு.
தங்க தேரோடும்
அரோகரா
சீரான மதுரையிலே அரோகரா ஊராக கொண்டாடோ இலாட்டம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அத மட்டும் குர்ரா தங்க தேரோடும் அங்கே சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் மகிழாட்டம்.
அங்கே சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஐயா ஏன் மேல தோஷம் இல்லைங்க. நீங்க ஓன்ட்டு விரிக்கி விரிக்கணுமா இல்லையா? ஏன் விரிக்கல? ஆ ஏங்க
கவலைப்படாது, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உள்ள போய் விரிச்சுக்குவோம்.
டேய் ஸ்டெப்புடா.
இந்த ஊரார்கள் அங்கே பொமுருக என்று சொல்லி நாம விட்டு வருவார்கள் பல கோடி. பாலுமணக்குமா பள்ளியம்மா
டேய் அந்த பிள்ளை நேத்து பிள்ளை பிறந்துச்சு.
நேத்த பிள்ளை வரந்துச்சா?
பாலாபிஷேகம் பழனியில.
பாலாபிஷேகம் பழனியிலே பங்கு தருமா ஓடு மலை தண்டன எல்லாம் மாதிரிதான் கறந்தேன்.
ஆளு மாறி இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஆனா பாலாபிஷேகம் பழனியில
பாலாபிஷேகம் பழனியிலே பங்குனி தருமா ஓடு மலை.
எங்கடா? ஏய்
ஆ ஏய் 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 வா.
நீ எல்லாம் பூசா
போடு போடு அடி போடு போடு சாடு சாடு போடு.
வாடா, புடிச்சிருக்கண்டா, வாடா இங்க. ஏண்டா
ஏண்டா ஏண்டா உங்க ஒக்க
ஏண்டா உனக்கு காப்பு கட்டி என்னப்பா
ஏண்டா உங்க ஒப்பன் ஓட்ட சட்டி
அவன் என்ன வேலை பார்க்கிற வந்து? ஏண்டா விழுந்தவனை தூக்கி விடுறானா அவன் வாய
டேய் அசந்தா செலவு பாக்குறியாடா அவன?
அவன் தண்டால் எடுக்கிறான்.
ஊரார்கள்
எங்களை எல்லாம் ஊமுருகா என்று
நல்லா நல்லா.
டேய் போறாங்க.
வாங்கடா.
ஏண்டா
டேய் எங்கடா கொண்டு போற? டேய்
ஏன்டா உள்ள ஓடி போற
ஐயோ,
மாப்பிள? மாப்பிள ஓம் முருகான்னு பாடு மாப்பிள.
உன் தொண்டைக்கு நீ வர்ற, என் தொண்டைக்கு தப்பா இருக்கிற அளவுக்கு.
சரி ஓம் முருகா.
இந்த ஊரார்கள் அங்கே ஓமுருகா என்று சொல்லி நாமமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி. ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் டேய் தொப்புல ராவணியா என்னடா?
சாமிக்கு தான் குஞ்ச காணாங்கிறேன். நான் தப்பா சொன்னேன்?
டேய் டேய் டேய்
என்னடா பேசுறவன் நாதாரிப்பே?
வேட்டி போட்டு பஞ்ச கச்சா வச்சு இப்படி வரைஞ்சிருக்கு.
ஆ ஆ
நீ என்ன தேடுற? என்ன நானா பையன் என்ன நாதாரி பையன் என்ன சாண்டியா குடிக்கி
டேய் எரும மாடு
அது குஞ்சமடா.
அது வேற ஒன்றும் இல்லை, முருகனுக்கு எல்லாத்தும் இருக்குது.
அவனை டைப் ஆச்சுடுறான்.
அந்த சேவல் குஞ்சு இருக்கும்ல, சேவல் குஞ்சு இருக்கும்ல,
அது என் கையில விடுறா. அது உள்ள கட்டி போட்டிருக்கிறாங்க.
உள்ள கட்டி போடாத முருகனுக்கு குஞ்ச காணாமேன்னு கேட்டேன்.
வேற தப்பா நினைக்க கூடாது.
நீங்க முருகனுக்கே குஞ்ச காணாம கேட்கிறீங்களா?
அட நீரோடும் வைகை
ஆத்தோர வேலையிலே
ஆனந்த கூத்தாட்டம் ஒயிலாட்டம்.
தங்க தேரோடும். ஏய் இவன் பாரு சோளக்காட்டு பொம்மை நிக்கிற பாரு.
உனக்கு நான் போட்டாலும் நீ திருந்த மாட்டேன்.
அசந்தா கொடுத்துருவாங்க.
அண்ணா கோயிலோட ஒயிலாட்டம் முடிஞ்சு போதும்.
போதுமா? போதுமா? அடுத்த ஆட்டம்
பித்தலாட்டம் தான்.
கராட்டமா? தம்பி எந்த பாட்டி நம்ம இல்லப்பா.
சரவணா என் சார்பா எட்டாம் முதல்ல ஒன்று வைடா வச்சு அது வாயை பத்தியாக்காரு.
வச்சுட்டேன்டா, வச்சும் திருந்த மாட்டேங்கிறாங்கடா.
சாமி டேய் கோல்ரா.
ஐயோ
அட அடிக்காதடா பாத வரையிலேயே அடி வாங்கிட்டு வந்தாண்டாவே.
பார்த்துட்டு தான் இருக்கிற அடி வாங்குறது.
மாப்பிள்ளை எனக்கு ரெண்டு.
உனக்கு ரெண்டு தான் தெரியுமே.
சார் இது பச்சை கலர்,
எனது மஞ்சள் colour. What is this matter?
ஏண்டா
நுனியில வளைஞ்சு போய் கிடக்குது,
வெள்ளச்சாமி?
எங்க டேய் என் கோல்லாம் பாத்தியா?
சொறி பிடிச்சிருச்சே. உங்க எல்லாம் பெருசு பெருசா இருக்குது.
டேய் ஏன் கூட பாத்தியா?
என் கோழியாடா இருக்குது.
டேய் இல்லடா, அவன் வர முறை தெரியாம நேரங்களை தெரியாம போட்டு அடிச்சிருக்கிறியான்.
அதுக்காக வெள்ளச்சாமி, அதுக்கு அதுக்காக இல்ல, மண்டியில குப்புறப்படுத்திருக்கியான்.
மங்கம்மா சால மாளம் மேல
அவங்க அம்மா சேலை நேற்று நாடத்துக்கு போயிட்டு கொடிக்கிறதுல துவைச்சு போட்டுருந்துச்சு.
இது பாட்டா?
நான் தான் சரி அவ சேலை
அட சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்க சோக்கத்தான் சிங்காரமா கோல் அடிப்போம், சோக்கு சோக்குத்தான்.
சிங்காரமா கோல் அடிச்சா சோக்கு சோக்குதா சின்ன சின்ன
சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் அலங்காரமா கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான். ஏய் ஆ ஏய்
நீ கேட்டில கரகாட்டம், அவன் செத்துருவான்டா. அப்புறம்
அவன் ஏற்கனவே செத்த கிளிடா அவன்.
போட்டு அதுலயே அடிக்கிறான்டா.
டேய் கோலாட்டம்டா, கோல் அடிச்ச அண்ணம்டா.
ஐயா நீங்க தப்பா நினைக்காதீங்க.
அந்த கோலை எடுக்க கூடாதுடா, இன்னொரு கோலை.
என்ன கொலைங்க? சின்ன கொலையா?
அட ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகமா?
ஒன்பது நாளும் பழனி மண்டகம்மா.
ஆ ஒட்டாஞ்சத்திரம்.
எனக்கு காரைக்குடி கடைசி நாடகமா?
ஆமா காரைக்குடி உனக்கு தாண்டா.
ஏ
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
இன்னைக்கு ரெண்டா தாயிலே வேணுங்க போட்டு தள்ளுறிய, கட்ட வரல போட்டாங்கடா இன்னைக்கு.
என்னடா என்னடா என்னடா?
வெள்ளச்சாமி இவனும் கையடிச்சிட்டாங்கடா.
ஏய் என்னடா?
நான் நாதாரி பேல உன்னை கையில அடிச்சவன் குண்டேன்.
ஏண்டா டேய் நாதா பிள்ளை, என்ன குல துரோகி, என்ன பச்சை துரோகி.
ம் நல்லா கேள்றா,
வெள்ளச்சாமி எத்தனை வாயில கொடுத்துருப்பாரு,
அவனுக்கு வாங்கி கொடுத்ததுடா.
வாங்கி கொடுத்தாரு. வெள்ளச்சாமி கையடிச்சாரு, நான் தானே கையடிச்சேன்.
சரவணா போன் நம்பர் வாங்கிக்கடா.
ஏய் டேய் எரும மாடு,
கையில கையில அடிக்க, யோ
இவன் அதுல ஃபேமஸ்.
அந்த பழக்கமே இல்லடா.
கையில அடிச்சு விட்டயா?
அதே போட்டு தள்ளிட்டாடா கட்ட வரல.
அருப்புக்கோட்டையான் திருப்பத்தூரன் தன்னநாதி தன்னானே,
ஏ தன்னன் நாதின தன்னாரே,
ஆடி வரா வெள்ளச்சாமி தன்னநாதி தன்னானே.
ஏ தன்னன் நாதினே வா.
தன்னநாதின தன்னானே,
அருப்பு கொட்டையன் திருப்பத்தூரா தன்னன் நாதின தன்னானே,
தன்னநாதின தன்னானே.
அடி வர்றா வெள்ளச்சாமி தன்ன.
அடிக்க வந்தேன், நீ ஓடுனாலும் உன்னை விட்டுறது இன்னைக்கு.
உங்க அம்மா சத்தியமா அடிக்கலடா.
ஏன்டா அம்மா நல்லா இருக்கிற?
இவங்க வந்து ஒன்று என் பொண்டாட்டி இழுக்கிறேன், இல்லை எங்கள் அம்மா இழுத்துக்கிறேன். எது
அட கரையோரோ ஏற்படுச்சு கைத்த சம்பா பயிர வச்சு களவாக்க போற உள்ள கலங்குரண்டி உன்னை எண்ணி.
ஏர் பிடிச்சு பயிர வச்சு போறவள்ள அப்படி கரையோரம் ஏர் பிடிச்சு
ஏற்புடுச்சு.
டேய் டேய் கழுத்தி ஒரு கிலோ புளுத்தி ஒரு கிலோ கழுத்தி ஒரு கிலோ புளுத்தி ஒரு கிலோ கழுத்தி ஒரு கிலோ புளுத்தி ஒரு கிலோ. ஏயா மீன் வாங்குறாங்க, மீன் பிடிக்கலையா?
அடா பேசிட்டு இருக்கிறீங்க, மீன் வாங்குறீங்க? அடா குருட்டு பயல,
கழுத்தி ஒரு கிலோ புளுத்தி ஒரு கிலோ கழுத்தி.
அதை மட்டும் கேட்டுறான், நல்லா கேட்டுறான்.
புளி தண்ணிடா, புளி தண்ணி.
எனக்கு அந்த ஆட்டம் பிடிக்கலடா பிடிக்கலடா.
சாமி.
அன்பா அன்பா, இன்னைக்கு தை மாதம் மூணாம் தேதி தானே?
ஆமாங்க ஆமாங்க.
அவன் எதுக்கு நாடகமாக வந்தானா கூப்பிடுறாங்க.
அவன் ஆப்படிச்சிட்டு இருக்கான்.
உறங்கா மட்டில் எனக்கு மஞ்சு விரட்டு.
சரி நான் போய் விரட்டேன்.
யாரடா அதை விரட்டினவன்?
மஞ்ச மஞ்ச
இது என்னாச்சு தெரியுமா?
காயடிச்சு விட்டாங்க விட்டாங்க.
சரத்து
மஞ்சு விரட்டின மாடு பிடிக்கிறதுடா.
சரி இல்ல சரி இல்ல.
மாடு பிடிக்கிறவனுக்கு ஆயிரம் பொற்காசா.
ஆயிரம் பொற்காசு.
நம்ம ஜக்கம்பட்டிக்காரன் பேர் எடுக்கிறோம்.
நான் போய் புருட்டு கிழிச்சிட்டு வரேங்க பேரை பேப்பர்ல இருந்த.
எதுல? ஆனா குருட்டு பிள்ளை ஜெயிக்கிறோம்டா.
ஜெயிக்கணும்.
புறப்பட போலாம்.
போலாங்க போலாங்க.
உறங்கம்பட்டி ஜல்லிக்கட்டே நம்ம உறங்காமலே செல்வம்மடா.
உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு நாம உறங்காமலை செல்வோமடா.
மாடுபோடி வீரனடா நம்ம மயிலக்காலே சூரனடா.
ஏய் மாடு மூடி வீரனடா நாம மயிலக்கால சூரனடா.
உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டே உறங்காமல செல்வம்மடா.
ஏய் உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டி உறங்காமலை செல்வோமடா.
முத்து,
வெள்ளச்சாமி
மாடு வந்துருச்சு.
தொழுவுல திறந்து விட்டாங்க.
ஆனா எந்த மாட்டுல அதிக பணம் கட்டாகணும் அந்த மாடத்தை நம்ம அடக்கணும்.
ஆ சரி நாம போய் அந்த மாட்டுல ஏறலாம்.
டேய், எனக்கு போத இறங்கிருச்சு.
என்ன பண்ண போறீங்க?
பின்னாடி போறேன்.
சரிங்க.
அந்த மலையோரத்துல கஞ்சா வித்துக்கிட்டு இருப்பாங்க போல.
தெரியும்டா டேய்.
வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
எனக்கு எனக்கு.